மற்றது
ரெண்டு மூணு மணித்தியாளன் அப்பளம் என்ன பொரிக்க நல்ல வடிவா பெரு.
Thank you.
Hi hello வணக்கம்.
அது வேற.
டென்மார்க்ல இருந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. இங்க சித்தப்பா நிக்கிறார். சித்தப்பா ஒரு வணக்கத்தை போடுங்க.
வணக்கம்.
நாங்க எங்க இப்ப போய் கொண்டிருக்கிறோம்? கடைக்கு என்ன?
கடைக்கு, கேர்னிங் சென்டர் கடைக்கு போறோம்.
கடைக்கோ ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
டென்மார்க்ல நாங்க சூப்பர் மார்க்கெட் பார்க்க போறோம். என்ன
ஓ, வெளி
யா,
இன்றைக்கு
உலக வெளி உலகத்தை காட்டு கூட அது எப்படி நல்ல காடு, டவுன் டவுன், இதுதான் டவுன் காடு. வெளி உலகம் இதுதான் டவுன் எங்களை டென்மார்க்.
டென்மார்க் என்ன சிட்டி இது?
ஹேர்னிங்.
கேர்னிங். ஆ கேர்னிங் சிட்டில சிக்னல்ல நிக்கிறோம்.
சிட்டியில இருந்து மூன்று மைல் இங்கால தள்ளி இருக்கிறோம். இது என்ன பண்ண போறீங்க?
இல்லை, இது எனக்கு கிஃப்ட் தந்தது.
என்ன இப்ப கடைக்கு என்னதுக்கு போறோம்? இப்ப கடைக்கு
நான் கடைக்கு வந்து இப்ப என்னத்துக்கு போறேன்னு சொன்னா ஒரு என்னது அந்த நயல் செய்ய செய்கிறேனோ என்னவோ எனக்கு தெரியாது.
இந்த நெயில் செய்யறதுக்கு,
இந்த இது என்னது பூந்திலட்டு செய்த நாங்கள் அதை சுத்துறதுக்காக ஒரு பேப்பர் வேண்டுறதுக்காக போறோம். பூந்திலட்டு பூந்திலட்டு செய்த நாங்கள் ஓ ஓ ரேப் பண்ண
பூந்திலாண்டு ம் பூந்திலாட்ட ரேப் பண்ண போறோம். என்ன
யா,
போகிறோம். மற்றது வந்து ஏதேனும் சின்ன சின்ன சாமான் ஏதேனும் தேவை என்றால் அதை வேண்டுவோம், வாங்குறதுக்காக தான் போய் கொண்டிருக்கிறோம்.
வெட்டிங்குக்கு தேவையான சாமான்.
மற்றது இங்கே பக்கத்தில் ஒரு குளம் வருது, பெரிய குளம் உண்டு. சமருக்கு டெனிஸ்காரர் அதுக்கு குளிக்கிறேன். இங்கே காட்டு குளத்தை டெனிஸ்காரர் குளிக்கிறதோ இந்த ஃபுல் சென்ஸ் என்றதோ டெனிஸ்காரர் குளிக்கிறது.
இந்தியால இந்தியாவில்
இதுக்குள்ள இந்த குளத்து
சித்தப்பா அது திறக்கல
பீச்சா?
பீச், சின்ன பீச்
பீச்.
திறக்கல
ஆ இதுதானே அவங்கட சித்தி வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பீச் மாதிரி உண்டு. நான்
இல்லாம வனாந்தரங்கள், காடுகள், ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்கா மாதிரி தான்.
இது என்ன ஃபிலிம்? அக்கா இருக்கிறதும் இப்படித்தான்.
ஓ இதுவும் அப்படி
அக்கா இருக்கிற இடம் அப்படித்தான்.
வனாந்தரங்கள், காடுகள், வெள்ளை சேர்ச்சுகள், இன்னும் கொஞ்ச நாட்டில மாடுகள், குதிரைகள், கோழிகள், வண்டிகள் எல்லாமே விடுவினம்.
எங்கட இனங்க.
என்னதான் ஆனாலும் நம் நாட்டுக்கு ஈடாகுமா?
ம் சொல்லிக்கொண்டு எல்லாரும் வெளிநாட்டுல இருப்போம்.
ஆ.
வெளிநாட்டுல இருப்போம், வெளிநாட்டுல இருப்போம் சொல்றோம் நாங்க. அங்க அதுல எழுதி இருக்கு ஹேர்னிங் ஷாப்பிங் சென்டர்.
கேர்னிங் ஷாப்பிங் சென்டர் வடிவா கிளியரா தெரியல. கேர்னிங் ஷாப்பிங் சென்டர்
ஹேர்னிங் ஷாப்பிங் சென்டர்.
டென்மார்க்கில் இருக்கிற கேர்னிங் ஆகுமா? கேர்னிங்கில் இருக்கிற மாலுக்கு வந்த நாங்கள்.
இங்க சிக்கனா சாப்பிடுங்க.
இல்லை சிக்கன் என்ன வேணாம்.
கனடாவில் இருக்கிற ஒரு மாலுக்குள்ளே போன மாதிரி தான் இருக்குது. அந்த அட்மாஸ்பியர் அப்படித்தான் இருக்குது. வேற ஒரு வித்தியாசமும் தெரியல. இப்படிப்பட்ட சின்ன மாலுகள், சின்ன சின்ன மாலுகள் எங்களுக்கும் கனடாவில் இருக்குது. ஆனால் சும்மா ஒருக்கா சுற்றி அதை பார்த்து கொண்டு எப்படி இருக்குதுண்டு பார்த்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். இந்த மால் வந்து நல்லா அழகாக இருக்குது. மேலே பெரிய பெரிய பூவெல்லாம் தொங்க விட்டு நல்லா டெக்கரேட் பண்ணியிருக்கணும். நிறைய க கதை பேசி கொண்டு போகிறோம். அப்படியே போய் மாலுகளை சுற்றி பார்த்து கொண்டு அப்படியே போய்கொண்டிருக்கிறோம்.
லாபம்.
பொக்கே செய்யறதுக்கு என்ன பிள்ளை வருமாக்கு?
கல்யாண வீட்டுக்கு பொக்கே செய்கிறது என்ற பொறுப்பு. பூக்களை செலக்ட் பண்ணி அதை செய்ய வேணும், நான் தான் அதை செய்ய வேணும். இருந்தாலும் கூட அது மட்டும் இல்லை, நிறைய நான் வீடெல்லாம் டெக்கரேட் பண்ணணும், முன்னுக்கு கோலம் போடணும் அப்படின்னு நிறையவே யோசித்து லிஸ்ட் எழுதி கூட வச்சுருந்தேன் நான். ஆனால் நான் பாலியில் கொஞ்சம் ஏடிவி ரைட்டில் போய் கொண்டிருக்க விழுந்ததால் எல்லாமே தலைகீழாக மாறிட்டுது. அதால் பொக்கையை மட்டும்தான் என்ன சித்தி செய்ய சொன்னவா, நான் ஒன்றுமே செய்யலை, கதை பேசி கொண்டு திரிஞ்சதுதான் மிச்சம்.
மார்சல் மைக்கேல் பீட்டர்.
இந்த ப்ளூ கண்ணாளுகள்
என்ன ஒரு ரிட்டர்ன் பண்ணுறீங்க?
அலசம்.
நான் ஒரு பொக்கே செய்கிறதுக்கு பார்க்குறேன். அதுக்கு தான் இந்த கடைக்கு வந்த நாங்கள். அதுக்குள்ளே ஒரு கேக் ஐட்டம் இருக்குது. எங்கே போனாலும் இந்த கேக் ஐட்டம், கேக் அடிக்கிற ஐசிங்குகள், அதுக்கான ச இதுகளை பார்க்குறது தான் வேலை எனக்கு. மோல் எல்லாமே இப்படி டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கணும் பாருங்க. நல்ல சேர்ஸ் எல்லாம் வச்சு எப்படி இருக்குது, நல்ல வடிவாக இருக்கு என்ன.
நல்ல அழகான கிளிப்புகள் எல்லாம் இருக்குது. இது பாலி கிளிப் மாதிரி இல்லையா? அந்த பாலிக்கு போயிட்டு வந்துட்டேன் ஒரு நிமிஷம். நல்லா இருக்குது, அதையும் பார்த்து ரசித்து கொண்டு அப்படியே போய் கொண்டிருக்கிறேன். இந்த மாலில் இன்றைக்கு நான் ஒன்றும் வாங்கல.
இந்த கல்யாணம் வீட்டுக்கு நீக்கோ அந்த இது கட்டுறதுக்கு என்ன ஜானி இப்பவே எடுத்து கொண்டு வா பாத்திரம். அவைக்கு தெரியாது. நூல்கள் கயிறுகள் அது நூல்கள் கயிறுகள் அவைக்கு தெரியும்.
பாருங்கோ எவ்வளவு லெகோ இருக்குண்டு, Lego piece. Malavi has this, this, she doesn't have this.
அந்த அதங்க மக்கள்
இது இங்கே இருக்கு.
என்ன
அந்த ரிபன் இது குஞ்சத்து கட்டுறது.
இங்கே இருக்கு.
இங்கே ரோஸ் எல்லாம். ஓ வேண்டிட்டேன், சித்தி வேறட்டும் போகிறோம்.
இந்த பூவை பாருங்க எப்படி இருக்குண்டு, நல்லா வடிவாக இருக்குது. மேலே அப்படியே தொங்கி கொண்டிருக்குது. நல்ல வடிவான பூக்கள் எல்லாம் செய்து அழகாக எல்லா இடம் விட்டுருந்தவங்க பாருங்க, நீலம் மஞ்சள் சிவப்பண்டு நல்ல வடிவாக இருந்தது. அதையும் ஒருக்கா நல்ல வடிவாக இருக்குன்னு உங்களுக்கு காணொளி எடுத்துட்டு நானும் இந்த பூக்கண்டோட நின்று ஒரு படம் எடுத்துட்டு அப்படியே போகிறோம், போய்கொண்டிருக்கிறோம்.
ஐலி ஓ நல்லா இருக்கு. Look at me and the flower.
Handling center.
எப்படி இருந்த கை இப்படி ஆயிட்டுது இப்ப.
வாங்க sir.
Ja, det er okay.
Thank you.
இதை இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
நல்லா இருக்கு.
இந்த கை இந்த கையை பார்த்து என்ன நினைக்கிறீங்க?
வாழ்க்கையில இன்றைக்கு தான் செய்கிறாங்க.
என்ன பல பழைய காலத்துக்கு பின்னுக்கு போயிருக்குது.
பழைய காலத்துக்கு பின்னுக்கு போட்டா
ஆனா வாழ்க்கையில
அந்த
எத்தனை வயதுக்கு போட்டா?
லவ் பண்ணா இருபத்தஞ்சு வயது.
இருபத்தஞ்சு வயது.
வாழ்க்கையில வாழ்க்கையில வந்து ஃபர்ஸ்ட் டைம் செய்திருக்கேன்.
யூடியூபருக்கு தாங்க இல்லாமல் கிடக்க ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறோம், ஒரு
அதான் எனக்கு இயலாது,
லைஃபில்
ரியாக்ஷன்.
முடியல.
லைஃபில் முதல் முதல் செய்திருக்கிறேன் இவ்வளவு வேண்டிய ஆக்கினைக்காக லைஃபில் முதல் முதல் ரெண் ஆ ரெண்டாம் தரம் ரெண்டாம் தரம் செய்திருக்கேன்
ரெண்டாம் தரம் அக்காண்ட வேணுங்க செய்யலையே.
அது எனக்கு ஞாபகம் இல்லை.
இவ்வளவு வேண்டிய.
நான் இதுதான் முதல் திறமை நினைச்சு கொண்டிருக்கிறேன்.
இல்லை செய்தவா எனக்கு நினைவு இருக்கு.
சி செய்த
ஓ
சித்தி வந்து டென்மார்க்கில் இத்தனை வருஷமும் இப்போவும் கூட வேலைக்கு போய் கொண்டிருக்கிறா. ஆனால் தன்னை தான் கேர் பண்ணுற இல்லை. அதாவது இந்த மேக்கப்பு, இந்த உடுப்பு வாங்குறது, நகை வாங்குறது, இந்த கூத்தெல்லாம் அவ செய்கிற இல்லை. இப்போ நாங்கள் ஆய்க்கினப்படுத்தி வாங்கோ வாங்கோன்னு சொல்லித்தான் நாங்கள் தான் கூட்டிக் கொண்டு போனது.
ஓகே, எல்லாம் முடிஞ்சுது. ஓகே சித்தி காட்டுங்க ஒருக்கா கையை
கடும் சிவப்பு
எந்த கலர் சிவப்பு தான்?
விரிச்சு காட்டினா தான் தெரியும் வடிவா.
சிவப்பு. சிவப்பு சாரின்ற கலர்.
இப்படி காட்டணும், இப்படி. ம் ஒரு மாதிரி எல்லாம் அடிச்சு கொண்டு வந்தாச்சு.
இப்படி இப்படி வைங்க, இப்படி வரும் வரும்
ரெண்டு மூணு மணித்தியால நின்று எல்லாம் அடிச்சதா நான் காலுக்கு மாட்டேன்னுட்டா.
இப்படி.
சித்திக்கு நொயில் ஒட்டினது அவன் கை எப்படி அழகா இருக்குது இல்லையா?
அப்பளத்தை பொரிச்சு.
விலை மூன்று நான் மூணு மணி வைப்பேன்.
ஓகே வீடியோ
இது வந்து சித்தி வீட்டு சித்தி வீட்டுல கீழே இருக்கிற பேஸ்மெண்ட். அதுக்குள்ள நாங்க வந்து சமைச்சு கொண்டு நிக்கிறோம். எனக்கு கொஞ்சம் விழுந்ததால பெருசு பெரிய சமையல் இல்ல, கொஞ்சம் லைட்டா அப்பளத்தை பொறிக்க தான் தெரியும்.
நீங்க என்ன சொல்றீங்க?
இதுக்கு நான் பதில் சொல்றேன். எனக்கு எல்லாம் இதெல்லாம் ஒரு சின்ன சிம்பிள் வேலை. ஆனா மனநிலைகள் சரியில்லாதாலதான் என்ன இப்படி.
வடிவா
எனக்கு இதெல்லாம் ஒரு சிம்பிள் வேலை.
இல்லை
அறுபத்தி நாலு வயசுல அதான் அறுபத்தி நாலு வயசுல நான் வேலைக்கு போறேன்.
நீங்க நீங்க யாரு? என்ன
மூன்று
பேஸ்மெண்ட்ல பேஸ்மெண்ட்ல இருக்கு இருக்குது கல்யாணம் ரெண்டபடியால இந்த பேஸ்மெண்ட்ல இருக்கிற ஆக்கள் வந்து சித்திட்டு இந்த பேஸ்மெண்டை அப்படியே கொடுத்துட்டு போயிட்டினா.
மைக்கை கொண்டு வரடான் இவன் மைக் இல்லை.
இன்றைக்கு ரைஸ் குக்கரில் குத்தரிசி சோறு அவியுது, இன்னொன்றில் பசுமதி ரைஸ் அவியுது.
நீயும் பாரு அங்கால.
அதே நேரத்தில் சோயா மீட்டும் உருளைக்கிழங்கும் ஒரு கறி, மற்றது அங்காலே பருப்பும் கத்தரிக்காயும் வாழைக்காயும் போட்டு ஒரு கறி, இவ்வளவு தான். மற்றது ஒரு கேரட்டும் இந்த கேரட்டில் தக்காளி பழமும் அக்குவாக்கம் போட்டு கியூக்கம்பரும் போட்டு ஒரு சம்பல், இவ்வளவு தான். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு எல்லாத்தையும் விளக்கமாக
இது இது பெரிய பெருஞ்சமையல். இது கல்யாணம் விட்ட விட மோசமா கிடக்கு. இன்றைக்கு சமையல் புதன்கிழமை, இன்றைக்கு நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கு நாளைக்கு புதன்கிழமை, வியாழக்கிழமை பால் வைக்கிறது, வெள்ளிக்கிழமை கல்யாண வீடு, சனிக்கிழமை ரிசப்ஷன்.
நோ, இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை.
இவ்வளவு உங்களுக்கு சும்மா வேற லெவலா வரும் என்ன எடிட் பண்ணி. ஆனா ஒன்றரை ரெண்டு மாதம் செல்லும்.
சரி
நான் அங்க போய் கொஞ்சம் வேலையால் எந்த வேலையால் முடிச்சுதான் இதை எடிட் பண்ணி போடலாம். உடனே
வராது.
அதுக்கு பிறகு என்னென்ன இவெண்ட் இருக்குது? நியூ இயருக்கு கோயிலுக்கு போகிற இவெண்ட் இருக்குது.
அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு நிறைய கிடக்கா. நான் அதுக்கு பிறகு சொன்னா நடக்காது.
அது அது பேந்து தானே சொல்ல.
அப்புறம் ரெண்டாம் தரம் விழுந்துருவேன் நான். இப்போ நல்ல அப்பளம், எந்த பெரிய அப்பளம் என்ன பொரிக்க நல்ல வடிவா பெருசா வருது. அடுப்ப கொண்டு காட்டு. இது பேஸ்மெண்ட் தான், கொஞ்சம் மெஸ்ஸப்பா தான் இருக்கும். ஆனா சித்தின்ற சமையல் வேற லெவல் படிக்கால சாப்பிடலாம். மெஸ்ஸப் பண்ணாலும் பரவாயில்லை.
நான் கையை துடைச்சி துடைச்சி வடிவா கழுவி கழுவி தான் நான் க்ளீனாக செய்கிறேன். இல்லையா?
ம் மேலே கிச்சன் உதா உதாம்பினால் மட்டும் தான் கீழே இங்கே கொண்டாந்து சமைக்கிறேன்.
சாப்பாடு இல்லை அதுதான். ஓ,
ஓகே, அப்பளம் பொரிச்சாச்சு.
ஓ, இது என்ன அப்பளத்துல ஒரு டிசைன் பண்ணி வச்சிருக்கீங்க?
அப்பளம் பொரிச்சாச்சு. நாங்கள் இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
தற்பொழுது சோயாவை கொஞ்சம் பொரிக்கிறேன்.
தள்ளுங்க.
மரக்கறி சாப்பாடு தானே, அப்போ கொஞ்சம் சோயாவை எடுத்து பொரிச்சு கொண்டு
சோயா மீட் நடக்குது பொரியல். ஏர் ஃப்ரையருக்கு என்ன செட்டப்பில்
பொரிய ஏர் ஃப்ரையருக்கு. ஏர் ஃப்ரையர் இல்லை, இது ஏர் ஃப்ரையர் இல்லை, இது வந்து இது fries fries fryer
சாரி என்னது fryer fryer air fryer இல்லை ஃப்ரையர்
ஃப்ரையர், இது ஃப்ரையர்.
பொரிக்கிற மெஷின். பொரிக்கிற மெஷினுக்கா பொரியுது. என்னது இது? இது என்ன குழம்பு?
இது சோயாவும்
சோயா மீட்டும் உருளைக்கிழங்கும்.
என்ன சைஸ்?
இங்கே அதுல
இல்லை, ஆனால் அது சுகர் சுகர் கூட அக்கா கணக்கு ராய் தந்தாங்க.
அவன் சாப்பிடுவான். அவன் பார்த்து
கூட அப்பா பார்த்தாக்க அப்பா ஹார்ட் அட்டாக்.
அது ஓகே. அவன் சாப்பிடுவான். நீங்க அவன் நடுவில் சாப்பிடுறான்.
But yeah, Greenland's been in the
ஒரு அப்பளம்
Oh, can I get one?
kingdom of Denmark for the last eight hundred years.
Mm. Eight hundred years, yeah, yeah.
Mm.
You can go more.
This guy, this guy is after, this guy is after, after that um,
அயங்க
Mineral.
mineral. Yeah, yeah, that's what he wants.
They've already been there.
And oil, oil, oil.
Yeah, oil.
So I'll take one.
They
They've already been
Then he
want the oil.
there.
can he can fight with other countries, right?
They've been there before.
சாப்பாடு என்ன சொல்லுது
நல்ல சாப்பாடு டேஸ்ட்.
நல்லா இருக்கு.
திலீபன்?
நல்லா இருக்குதா?
ஆ
Super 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 super.
சும்மா சும்மா எடுத்து விடு. ஒரு வாயும் பாக்கையில எடுத்து விடு.
அவ மட்டன் கறி இருந்தால் நல்லா இருக்கும். நாங்கள் இன்றைக்கு டென்மார்க்கில் நிற்கிறோம். இன்றைக்கு தீவண்ட வெட்டிங்கில் நிற்கிறோம். ஐ மீன் வெட்டிங்கு வந்து நாங்கள் இப்போ நாங்கள் உங்களுக்கு டூர் ஒன்று கொண்டு போகிறோம். என்ன
ஜாக்கெட் இங்க உள்ளுக்கு.
இந்த டென்மார்க்லேயும் யூரோப் என்ன லண்டன் மாதிரி வெதர் அன்பிரடிக்டபிள். அப்போ போய்க்கல நல்லா இருந்துச்சு, இப்போ இந்த குளிர் தொடங்கிட்டுது. கனடா மாதிரி தான் கிட்டத்தட்ட. கனடாவில் இன்றைக்கு ஸ்னோ ஸ்டோமாம். தமிழ்நாடு நாங்கள் விளாக் பண்ணுறோம் இன்றைக்கு.
Hola, hola.
ஓ சார் ஃபேஸ் போட்டிருக்கணும். வெட்டிங்குக்கு ரெடி ஆகிறோம். டூ த்ரீ டேஸ் இருக்குது.
தான் டென்மார்க்கில் இருக்க காருகள்.
என்ன கனடாவில இருந்தா கத்திரிக்கோள் கொண்டு வரணும் போல டென்மார்க்குக்கு.
இப்போ இந்தியாவில் செய்யணும் நான்.
இல்ல, அது நான் வெட்டுவேன்.
அது அருள் மாமா வேற வேற அவரை போடத்தான் வேணும்.
ஏன் கேமரா கொண்டு வந்துருவாங்க?
சொல்லுங்க அக்கா, வேற என்ன, நாங்கள் மிச்சாக்கெல்லாம் வந்திருக்கிறோம். வந்து வேற சொல்லுங்க மேல. நாங்கள் பயத்துல ஒழிக்க வேணாம்.
இந்த ஃப்ரெண்டாக கொண்டு வந்திருக்கீங்க.
யாழினி அந்த நாளைக்கு சரியோ மாமா வேற சொல்லுவாங்க, யாழினி வரையில.
Get up the house, though.
Thank you சொல்லுங்க, thank you சொல்லுங்க.
You know, you can't talk to me like that.
Thank you சொல்லுங்க.
All this in the flight.
சித்தப்பாக்கு ஹேங்கி ஹாக்கி ஹாக்கி கொடுத்தீங்களா?
What do you have to say, Anika?
Uh, my name, some people call me Silambu, some people call me Silambu.
அவளுக்கு வருத்தம்.
எனக்கு ஏலாது இங்க சீன சீன காட்டாம
கொஞ்சம் மரத்துல Oh yeah.
I am good, I am good.
How was the drive? How was the
Bro, I was
வந்து சித்திண்ட மூத்த மகன் சிலம்பு, அதாவது எங்களுக்கு மூத்த தம்பி சித்திண்ட குடும்பத்துல. தீவன் வந்து கடைசி தம்பி.
This is what we need. Got a minivan.
We always Ford Built Ford tough. Our new van is here now.
இந்த இந்த ஒரு சீட் மட்டும் மடிச்சிருக்கு திலீபன். அது என்ன ஏத்துறோம் பாருங்க.
யா, தள்ளி விடுறான்டா.
சிலம்பு வந்து கொஞ்சம் என்ன மாதிரி கொஞ்சம் கலகலப்பா ஆக்களோட கதைப்பான். அஹ், தொடர்ந்து வர காணொளியில் நீங்கள் அஹ், அவனுடைய அவனோட நான் கதைக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். நல்ல ஒரு ஃபன்னாக இருக்கும்.
இப்போ இந்த பீட்சா கடையை போய் செக்அப் பண்ண போகிறோம். பாப்போம் ஓப்பன் பண்ணியிருக்கிறவாண்டு. ஒன்பது மணிக்கு பூட்டுறப்பையா இப்போ எட்டு எட்டு நாற்பத்தஞ்சு. அப்படியே மென்யூவை வெளியில்
Menu வெளியே.
வச்சுக்கிறேன்.
What do you want to try?
Pizza தனியே இல்லை, வேறு சாப்பாடும் கிடக்கு. ஷவர்மா மாதிரி மெடிட்டரேனியன் சாப்பாடுகள் இருக்குது. வாக்கின் ரெஸ்டாரண்ட் இங்கே ட்ரிங்க்ஸ் இருக்குது. கடை பூட்டினால நாங்கள் இன்றைக்கு டேக் அவுட் தான். இதுதான் உள்ளுக்குள்ள கடை. நாங்கள் டேக் அவுட் தான் எடுக்கிறோம். என்னோட கடை பூட்டிட்டுது நைனுக்கு. அடுத்த முறை வந்து மற்ற சாப்பாடெல்லாம் ட்ரை பண்ணுவோம்.
Yeah, but the shop is closing, bro.
ஒரு ரெகுலர் கஸ்டமராக அமைஞ்ச அவர் வந்து கதைக்கிறார் இப்போ.
Two, two times. International, brother. We got Canada. They're from Canada.
Nej, nej, vi fejrer ikke her. Her, det er kun Så er det klar.
Level. I mean the room there.
Thank you.
லீவன் போய் பீஸாவும் வாங்கிக்கொண்டு இது கொஞ்சம் வீடியோவும் எடுத்துக்கொண்டு வந்து நிற்கிறார். இப்போ நீங்கள் பார்க்குறது தம்பி எடுத்த லீவன் எடுத்த காணொளி.
சீஸ் தனியாக இந்தாங்க. அதுக்கு இந்த ஃபேண்டா இருக்குதா இங்கே கனடாவில்? இந்த ஃபேண்டா இல்லை. இதுக்கு என்ன பேர்?
Fanta Exotic.
Fanta Exotic vegetarian pizza. Yummy pizza.
I didn't bite it.
கொண்டு வந்திருக்கிற.
Swear to God, man, you guys, bro. Are you relatives or what are you?
சண்டை தொடங்கிட்டது. மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.